பாடினார். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் பெரின் வேண்டேன் அரங்கமா நகருதானே. இதுதான் நம்ம இறை வணக்கத்துக்கு இந்த வட்டம் எடுத்துக்கிட்டோம். போன வட்டம் என்ன பண்ணோம்னா, வனமாலி வாசுதேவா மனமோகன ராதா ரமணா அதானே பண்ணோம் போன வருஷம். அந்த மாதிரி இறை வணக்கம். வனமாலின்னா என்ன? துளசி. அந்த மாதிரி பண்ணோம். இந்த தடவை ஸ்ரீரங்கம் அந்த பெருமாளை பற்றி தொண்டரடி பொடியாழ்வார் பாடின பா பாசுரத்தை தான் நம்ம இறை வணக்கமாக இந்த தடவை நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இன்னைக்கு நேற்று அகல் விளக்கு ஏற்றுற பூஜைன்னா என்னன்னு பார்த்தோம். அதை பற்றி யாரும் என்னமோ திருவிளக்கு ஏற்றுதல் நேற்று வந்தவங்க இருக்கிறாங்க, இல்லாதவங்க இருப்பீங்க இல்லையா? லலிதா சரித்திரம்னு சொல்லி ஒரு சரித்திரம். லலிதான்னு ஒரு மகாராணி, அவங்க வந்து காசிராஜனுடைய காசிராஜாவுக்கு மனைவி. அவங்க தான் காசிராஜ காசிக்கு ராணி, லலிதான்ற ராணி. அவங்க காசிராஜனுக்கு முந்நூறு மனைவிகள். அதில் இந்த லலிதாங்கிறவங்க மட்டும் எப்பயுமே இளமையாக இருப்பாங்க. அவங்க தினம் விளக்கு அவங்க தான் ஏற்றுவாங்க, வேற யாரையும் மட்டும் ஏற்ற மாட்டாங்க. அப்படி ஏற்றுறதுனால அந்த முந்நூறு பேர் என்ன செய்வாங்க, மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எனக்கு மனசு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விளக்கேற்றுறதுனால என்ன நன்மைன்னு அந்த ராணி மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்படி விளக்கு ஏற்றும் போது என்னென்ன செய்யணும், ஏ என்னென்ன செய்யக்கூடாது. விளக்கு ஏற்றும் போது அந்த இடத்த சுத்தம் பண்ணி கோலம் போடணும். கோலம் போட்டு அந்த இடத்துல விளக்கை ஏற்றி நல்ல எண்ணெய் இல்லைன்னா நெய், பஞ்சுத்திரி, ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா வாழைத்தண்டு திரி இதுகளை போட்டு அதில் ஏற்றணும். விளக்கு எந்த திசையில் ஏற்றணும்? கிழக்கு முகமாகவும் வடக்கு முகமாகவும் தான் ஏற்றணும். வேறு எந்த திசையிலையும் ஏற்றக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிக்கிறணும். அந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு பாடல், ஒரு திவ்ய பிரபந்த பாசுரம்னு சொல்லுவாங்க. அந்த பாசுரத்தை சொல்லி இது பண்ணிக்கிறணும். வையம் தகலியா சொல்லலாம். வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டி. ஆத்தா கல்லணையில போய் ஒரு ஆத்தா மாறி போடும். காவிரம் கொள்ளிடம் ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற தீவுல தான் ஸ்ரீ திருவரங்கம் இருக்கு. அங்கதான் திருவரங்க பெருமாள் சயனிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா? அதே மாதிரி காவிரி அங்க போயிருக்க மைசூருக்கு பக்கத்துல ரெண்டு இடத்துல பிரிஞ்சு அங்க திரு ஆதிரங்கம்னு ஒன்று இருக்கு, அங்கேயும் பெருமாள் கோயில். அங்கே தான் திப்பு சுல்தான் அந்த பெருமாளை கும்பிட்டுக்கிட்டே இருந்தார். திப்பு சுல்தான் யார்? ஒரு முஸ்லீம் மன்னர் படையெடுத்து வந்தார் இல்லையா? அவர் தான் மொத மொத பிரிட்டிஷ்காரங்களோட சண்டை போட்டு சுதந்திரத்துக்கு இது பண்ணவர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஒரு திப்பு சுல்தான் கும்பிட்ட பெருமாள். அவன் முஸ்லீம். நான் அவன் வந்து கும்பிட்டது எதை? பெருமாளை. அந்த அந்த அங்கே தான் செத்தான். அந்த திருவாரூர் அந்த இடத்துல தான் சண்டை போட்டு அந்த கோட்டைக்குள்ளே தான் இருந்து செத்தான். அதுவும் நீங்கள் அந்த இடத்துல இருக்கு அது அந்த திருவரங்கம். இப்போ திருக்கோவிலூர் திருவண்ணாமலைக்கு போகிற இடத்துல திருக்கோவிலூர்னு ஒரு கூட்டம், ஆதிரங்கம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலயே ஆற்று ரெண்டாக பிரிஞ்சு அந்த அரங்கம் இருக்கும். மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் போகும்போது பரிமள ரங்கன்னு இருப்பார். காவேரி
வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஸ்ரீராம் ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு கோடைக்கால பயிற்சி அவங்க கண்ணன் சாமி அவங்க இன்றைக்கி எடுத்தாங்க. இன்றைக்கி என்ன டாபிக்னா, என்ன டாபிக்மா?
ஏகாதசி.
யாராவது ஒரு ஆள் சத்தமாக சொல்லுங்கள்.
ஏகாதசி.
ஏகாதேசி விரதம் இருப்பதன் நன்மைகள், அதை பற்றி எடுத்தாங்க. இதில் ஏதாவது சொல்ல முடியுமா கருத்து உங்களுக்கு?
அது வந்து ஏகாதசி எந்த நாள் வரும் அப்படின்றத சொல்லி தந்தாங்க. அது எத்தனை நாளை கடந்து வருன்றதையும் சொல்லி தந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அமாவாசை அமாவாசை கடந்து அடுத்த பதினோராவது நாள் ஏகாதசி வரும். பதினோரு பௌர்ணமிக்கு அடுத்த பதினோராவது நாள் ஏகாதசி வரும்னு சொன்னாங்க. இது வந்து கா பெண்கள் பெண்கள் வந்து எல்லாரும் வந்து காலையிலேருந்து நைட்டு முடிய விரதம் இருக்கணும்னு சொன்னாங்க. முழுமையாக விரதம் இருந்து பெருமாளை வழிபடணும்னு சொன்னாங்க.
விரதம் இருக்கிறதுனால என்ன நன்மைகள் சொன்னாங்களா?
குடும்ப நன்மைகள், குடும்பத்துக்கு நன்மைகள்னு சொன்னாங்க. மனசுக்கு மனசுக்கு
வேற வேற யார் என்ன?
மனசுல
நிம்மதி, ஆ, நம்ம உடம்புக்கு நல்லது.
நம்ம உடம்புக்கு நல்லது.
சரி, இந்த வகுப்பு பிடிச்சிருந்தா இரண்டாம் நாள் வகுப்பு. சரி, சாமி வணக்கம். சாமி, நீங்கள் எது சொல்கிறீங்க?
வணக்கம். இல்லை, ரெண்டாவது நாள் நேற்றுக்கு வராத குழந்தைங்களுக்கு விளக்கு சம்மந்தமாகவும் இன்னைக்கு ஏகாதசி இன்ட்ரடக்ஷனும் முடிஞ்சிருக்கு.
அதையும் ம் இரண்டாவது நாள் வகுப்பு.
நாளைக்கும் ஏகாதசி, அந்த வெள்ளிக்கிழமை வரையும் அந்த ஆறாவது நாள் வரையும் போகிறது இல்லையா?
சரி.
அதனால் ஏகாதசி இன்ட்ரடக்ஷன் இருக்குது.
ம்
நாளைக்கு அந்த கதைகள், ஏகாதசியா எப்படியெல்லாம் கதை பிறந்தது அது இதுன்னு சொல்லி கோகுலாஷ்டமி அது இதெல்லாம் பற்றி நாளைக்கு அந்த ஏகாதசி கதையோட துளசியும் சேர்த்து வந்துடும்.
ம் சரி
நாளைக்கு துளசி டாபிக்கில் ஆரம்பம்.
சரி சரிங்க. சரி பாப்பா கவனிங்க, இன்றைக்கி என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க உங்களுக்கு?
கிருஷ்ணன் பலராமன்.
நேற்று யார் விளக்கு யார் செஞ்சுட்டு வந்தீங்க? அதை காட்டுங்க, எடுத்துகிட்டு வந்து காட்டுங்க. நேற்று வந்து விளக்கு டாபிக்ங்கிறதுனால, தீபம் ஏற்றுறதுன்னு டாபிக்னால விளக்குக்கு வந்து ஏதாவது செஞ்சுட்டு வர சொன்னாங்க.
அதே மாதிரி ஸ்ரீராம ஜெயம் இங்கே வந்துட்டாங்க.
காட்டுங்க, தூக்கி காட்டுமா. நல்லா பெயிண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கியா? ஆ, வெரி குட். நல்லா பெயிண்ட் பண்ணி. உன் பேருமா?
கனகி.
ஜனகப்பிரியா.
Very good. உன் பேர் பாப்பா? லட்சுமி தாஸ்ரீ. ஓகே. வேறு யாரும் கொண்டு வரலையா?
இப்போ படம் போட்டீங்களா? அதை காமிங்கப்பா. யாரோ ரெண்டு மூணு பேர் படம் போட்டீங்கல்ல.
படம் போட்டிங்களா? சரி, நாளைக்கு கிருஷ்ணர் வரைய சொல்லியிருக்கிறாங்களா? அது அழகாக வரைஞ்சி கொண்டு வாங்க, சரியா? Okay, thank you.
கட்டுரை ஆளுக்கு ஒரு தொன்னை யாராவது கொடுங்க சார்.
இன்றைக்கி இரண்டாம் நாள் வகுப்பு முடிஞ்சுது.
வாங்க உங்க
பிரசாதம் கொடுக்குறாங்க சாமி வந்து. இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் குழந்தைங்களுக்கு பிரசாதம் செஞ்சு கொண்டு வந்துருக்குறாங்க.
இந்தா. வரிசையா
லைனில் நின்றுவாம்மா, லைனில் நின்று வாங்குங்க.
வரிசையா நீ வாங்கிக்கோ. ரெண்டு கையும்.
ஐயோ பாப்பா, அது கிழிஞ்சிரும்டா பாப்பா, வை.